சங்கீதம் அறுபத்தி அஞ்சு.
அனுபவிக்கிறது எப்படி? அதை முதல் வசனத்துல இருந்து சொல்லிட்டு வர்றார். கடைசி வரைக்கும் நிறைய போனோம் சொன்னா டைம் நிறைய இருக்கு. அதாவது முதல் பகுதியிலே அந்த சம்பவம் முதல் வசனத்துல என்ன சொல்லிட்டாரு? தேவனே, சியோனில் உம்மை துதிக்கிற உமக்காக துதி அமைந்து காத்திருக்கிறது. அது எப்படி? சியோனில் உமக்காக துதி அமைந்து காத்திருக்கிறது. எப்படி ஆண்டவருக்கு துதி சியோன்ல காத்து அமைந்து காத்திருக்கிறது அப்படின்னு கேட்டா, துதிக்கிறது நன்றியை சொல்லுதல் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப சியோனுல நன்றியானது நிலை, நன்றி உள்ள இருதயங்கள் நிலைத்திருக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு அர்த்தம் என்னது? சியோன் ஆராதனைன்னு சொல்லி இருக்கிறோம். ஆராதனை ஸ்தலத்தை தான் சியோன் சொல்றோம். பூமியிலேயும் சியோனா இருந்தா அங்கதான் எருசலேம் ஆலயம் கட்டப்பட்டிருக்கும். பரலோகத்துக்கும் சியோன் உள்ள வாக்குகள் உண்டு. அப்ப அந்த சியோன் அப்படின்னு சொல்ற இடத்துல துதி அமைந்திருக்கிறதுன்னா நன்றி அறிதல் நிறைந்திருக்கிறது. ஒரு ஆராதனைக்கு எதுக்காக ஏன் வருகிறோம் உள்ள அறிவு ஜனத்துக்கு ஏற்பட்டால், எதுக்கு நம்ம ஆராதனைக்கு வருகிறோம்? ஆண்டவரை துதிக்கேன்னு சொல்றதை காட்டிலும் தேவனுக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்க, அதாவது தேவனை நன்றியோடு நினைக்கிறவங்க ஆராதிப்பாங்க. நீ எப்படி ஆராதிப்பாங்க? பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். அங்க என்ன செய்யப்படும்? பொருத்தனை. ஒரு ஆராதனையில ரெண்டு முக்கிய காரியம் உண்டு. ஒண்ணு நன்றி அறிதல், இன்னொன்னு ஒப்பந்தம். பொருத்தனைன்னு சொல்றது ஒப்பந்தம் பண்றது தானே. ஆண்டவரே எனக்கு இதை செய்தா நான் இப்படி செய்வேன், அதுதான் பொருத்தனை. அப்போ ஒரு ஆராதனைக்கு வரும்போது எப்படி வரணும்? நன்றி அறிதலோடு வரணும். எப்படி ஆராதிக்கணும்? பொருத்தனைகளோடு ஆராதிக்கணும். அப்படி பொருத்தனைன்னு சொல்றது உடன்படி பண்ணி ஆராதிக்கணும். சும்மா வந்தேன், ஆராதிச்சேன், காணிக்கை கொடுத்தேன், பாட்டு பாடினேன், பிரசங்கம் பண்ணினேன், போனேன். ஒவ்வொரு ஆராதனையிலையும் பொருத்தனையோடு கூட உள்ள வரவும் அந்த பொருத்தனைகளை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கவும் செய்யணும். பொருத்தனைன்னு சொல்றது அத உடன்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவரோட தேவனோட எப்பவுமே ஒரு உடன்படிக்குள்ளே நம்ம இறங்கி வந்துகிட்டே. உடன்படின்னு சொன்னா ஆஹ் எல்லாருக்கும் தெரியுமா? உடன்படின்னு சொல்றது என்னது? அவரோட ஒரு ஆஹ் டீல். இன்னொரு பதவி சொன்னா அது ஒரு டீல். டீல் இல்லாத ஒரு ஜீவன், இப்ப லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றேன், டீல் இல்லாத என்கவுண்டர், அதாவது சந்திப்பு. இப்போ காரணம் இல்லாம யாரும் யாரையும் சந்திக்க மாட்டோம். ஒரு ஆள் ஒரு ஆளை சந்திக்க போனா காரணங்கள் இருக்கும். ஒரு ஆள் ஒரு ஆளை சந்திக்கிற நேரத்துல நம்ம யாருமே எந்த ஒரு காரணமும் இல்லாம யாரையுமே சந்திக்க மாட்டோம், நிச்சயமா சந்திக்க மாட்டோம். ஏன் நம்ம சந்திக்க போறோம் அப்படின்னு கூட தெரிஞ்சிடணும். ஏன் சந்திக்க போறோம்? ஒரு காரணம் இருக்கு. அதே போல அந்த தேவன்கிட்ட வர்றவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கணும்ல, அதுதானே பொருத்தனை இருக்கணும். இல்லைன்னா என்னது, ஒப்பந்தம் பண்ணிட்டு தான் வரணும். ஒப்பந்தங்களோடு வந்தாதான் நன்றி அறிதல் உண்டாகும். இல்லை சும்மா வந்துட்டு சும்மா போறதுனால அந்த துதி வராது. துதி வரணும்னா பொருத்தனைகள் இருக்கணும். ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனை பண்ணி நம்ம அந்த பொருத்தனையை நிறைவேற்றுகிற, அந்த பொருத்தனையில உண்மையா இருக்கிற இனி ஓகே, அப்பதான் அந்த ஆராதனையுடைய ஒரு ரியாலிட்டி வரும். இப்போ நம்ம சும்மா ஃப்ரெண்ட்ஸை காண போனா கூட எதுக்கு வேண்டி போறோம்? ஒண்ணு ஒரு ஆஹ் சிலர் போர் அடிச்சு ஃப்ரெண்ட்ஸை தேடி போவாங்க, சிலர் காரணம் மேக்சிமம் காரணம் இல்லாம யாரையும் யார்கிட்டும் போக மாட்டாங்க. அப்ப காரணத்தோட தான் எல்லாருமே ஒரு மனுஷனுக்குள்ளே சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தேவனை சந்திக்க போறவனுக்கு காரணம் இல்லாம போக முடியுமா? அந்த உடன்படிகளை நினைவு கூறாம போக முடியுமா? நமக்கு எவ்வளவு உடன்படிகள் இருக்கும். சரி, அந்த இந்த சிந்தனையோடு ஆராதனைக்குள்ள வந்தா ஜெபம் கேட்கப்படும். எப்படி? துதியோடும் பொருத்தனையோடும் வருகிறவங்களே ஜெபம் நிச்சயமா கேட்பார், அக்கிரமத்தை நிச்சயமா நீக்குவார். அதான் அவருடைய வல்லமை. தேவனுடைய வல்லமையில உள்ள கிரேட்னஸ் சொல்றது removing the sin or the transgression, அதாவது நம்முடைய விடாப்பிடியா இருக்கிற அக்கிரமங்களை அத நமக்குள்ள நிலைக்காதபடி நீக்கிறதாக ஆராதனை. ஆராதனை இப்படி வந்தாதான் எப்படி துதியோடும் பொருத்தனையோடும் சீயோனுக்குள்ள பிரவேசித்தால் எனக்கு என்ன நன்மை, என்ன வல்லமை தேவன் வெளிப்படுத்துவார். உன் அக்கிரமத்தின் வல்லமை உன் மேல மேற்கொள்ளாதபடி உன்னை மீட்டுக் கொள்ளுகிறார், அல்ல ரட்சிக்கிறார். அவ்வளவுதான். அக்கிரமங்கள் இல்லைங்க, பாவ தோஷங்கள் இல்லைங்கன்னா நம்ம பற்றி இருக்கிற பாவ அழுக்குகள் எதனால நீங்கும்? துதியினாலும் பொருத்தனையினாலும். நீ அநேகருக்கு ஆலயத்துல வந்தா சும்மா அப்படி வாயை பார்த்துக்கிட்டு அப்படி இருந்துக்கிட்டு அவன் பேச பார்த்துக்கிட்டு அதுல குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டு போறதாகவும் பெரிய சந்தோஷம். ஆஹ் நான் போனேன், என்ன கண்டவன் அவன் என்ன செய்தான், பயந்து பிரசங்கத்துல சொல்ல வேண்டியது கூட சொல்லாம விட்டுட்டான். ஆஹா, நான் எவ்வளவு பெரிய ஆளு. அட சாத்தானே, நீ பெரிய ஆள் ஒண்ணும் இல்லை, உனக்கு நரக வாசல் திறந்திருக்கும். நீ அங்க ஆலயத்துல எதுக்கு வாருன்னு உள்ளது புரிஞ்சுக்கிடணும். அது புரியாமலாகும் என்னது, ஐயா தன்னை பெரிய ஆளு, நான் போன உடனே அங்க சபையில எல்லாத்தையும் சரி பண்ணிருக்கேன். நீ என்னத்தை சரி பண்ண? ஒன்னும் சரி பண்ண மாட்ட. உன் அக்கிரமத்தின் வல்லமை உனக்குள்ளே மிஞ்சி போறதுனால தேவனுடைய கோபத்துக்கு தான் ஆளாகணும். ஆனா அதே நேரத்துல ஆலயத்துக்குள்ள வர வேண்டிய அந்த விதம் இருக்கு பாருங்க, அதுதான் இங்க சொல்லப்பட்டது. ஆராதிக்கும் விதம் துதி பொருத்தனை, இல்ல துதி ஒப்பந்தம். துதித்து ஒப்பந்தம் பண்ணி நம்ம தேவ சமூகத்துல இருப்போம் சொன்னா நமக்கு ஜெபமும் கேட்கப்படும், நம்ம பாவமும் நீக்கப்படும். அடுத்து என்ன செய்யப்படும்? ஆலயத்தின் நன்மையினால திருப்தியும் கிடைக்கும். ஆலயத்தின் நன்மையினால திருப்தியும் கிடைக்கும். சரி, இது ஒரு அறிவு அப்படியே இருக்க, அந்த பொருத்தனை ஏன் முக்கியம் அப்படின்றத சொல்லாம்னு நினைக்கிறேன். அதான் சிந்திச்சுட்டே இருந்தேன். அந்த பொருத்தனையினுடைய முக்கியம் என்னது? பொருத்தனை எதற்கு அப்படின்னா நன்றி உணர்வு உள்ளவனாய் இருக்கு. எப்பவுமே நன்றி உணர்வு வேணும் அப்படின்னா, துதி வேணும்னா பொருத்தனைகள் இருக்கான். நன்றி உணர்வு உள்ளவனாய் இருக்க. ரெண்டாவது உண்மை உள்ளவனாய் இருக்க. அதான் ரொம்ப முக்கியம். நன்றி உணர்வு இருந்தா தான் உண்மை இருக்கும். அப்போ உண்மை இருந்தா தான் ஜெபமும் இருக்கும். உண்மை இல்லாதவனால ஜெபம் பண்ணவே முடியாது. வாழ்க்கையில தேவன்கிட்ட உண்மையா இல்லாத ஒரு நபர்னால பிரேயர் நெவர் கம்ஸ். ஏன் இன்னைக்கு எல்லாருக்கும் ஜெபிக்க முடியலைங்கன்னா, they are not faithful and God. தேவன்கிட்ட உண்மை இல்லாதவர்களுக்கு ஜெபத்துக்கு வார்த்தைகள் வராது. அப்போ ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் எதுக்காக நம்ம பொருத்தனை பண்ணணும்? நூற்றி ஏழாம் சங்கீதத்துல இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம். நான் சுருக்கமா சொல்லிட்டு போறேன். அங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, அவருடைய கிரியைகளை வெளிப்படுத்துவதற்காக. யாரு? தேவன் எனக்கு நான் பொருத்தனை பண்ணிட்டுல வந்திருக்கேன். அப்ப எப்படி அவருடைய அந்த பொருத்தனைய, நான் பண்ணின பொருத்தனையின் நிமித்தம் அவருடைய கிரியை எனக்குள்ள எப்படி நடந்ததுன்னு உள்ளதை விளக்குற இடமாக்கம் ஆராதனை, விவரிக்கிற இடமாக்கம் ஆராதனை. ரெண்டாவது இங்க என்ன தெரிந்தா, நூற்றி பதினாறாம் சங்கீதம் பதினேழு பதினெட்டின் பிரகாரம் நம்ம பார்க்கும்போது அது என்னன்னா தொழுகையின் சாட்சி ஏற்படுகிறது. பொருத்தனையில தொ அதாவது தொழுகைன்னு சொன்னா என்னது? சாஷ்டாங்கம்.
இந்த வர்ஷிப்னு சொல்றது இட்ஸ் சாஷ்டாங்கம், சமர்ப்பணம். அப்ப அதுல என்ன உண்டாகும்? சாட்சி உண்டாகும். இவன் ஏன் இவ்வளவு தொழுது கொள்ளுகிறான்னு சொன்னான், இவனை தூக்கி விட்டது கர்த்தர் உள்ள ஒரு சாட்சி உண்டாகும். அப்போ பொருத்தனை என்ன செய்கிறது அப்படின்னா தொழுகையின் சாட்சியை உருவாக்கும். நேற்று வரைக்கும் சர்ச்சைக்கு போக மாட்டான்டா, இப்ப ஒழுங்கா போறான். என்னவா, அவன் ஆண்டவர்கிட்ட பண்ணின பொருத்தனை அவனுக்கு நிறைவேறி இருக்கு, உண்மையா இருக்க விரும்புகிறான், ஓடி ஓடி போகிறான் அப்படிங்கிற ஒரு சாட்சி. தொழுகை எப்பவுமே சாட்சியை உருவாகும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில, அதாவது லேவிய புஸ்தகம் ஏழு ஏழாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு வாசிங்கன்னா, நான் சும்மா சொல்லிட்டு போறேன், அது வாசித்து போறது தியானிங்க. அதாவது அதுக்கு நமக்கு நேரம் நாங்க நைட்டு இப்படி எழும்பி இருந்துகிட்டு எதா இருந்தாலும் அது உங்களுக்கு தியானத்துக்கு பிரயோஜனமா இருக்கும். சமாதானத்தை நமக்குள்ள நிலைநிறுத்துவதற்கா பொருத்தனை எதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். பொருத்தனை உண்மையான ஆராதனையில நன்றி அறிதலையும் உண்மையான ஜப ஜப ஜீவிதத்தையும் அவருடைய கிரியைகளின் வெளிப்பாட்டையும் தொழுகையின் சாட்சியையும் ஜீவிதத்தின் சமாதானத்தை நிலைநிறுத்த இது இவ்வளவு நல்ல காரியம். நீ அடுத்தது பொருத்தனை எதுக்கு நினைச்சீங்க? மீகா ஆறு ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அதெல்லாம் ஆண்டவர் உன்னிட்ட என்னத்தை கேட்டாரு? மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ள சொல்லியிருக்கு அப்படின்னு அங்க வரோம். ஆனா அதை சரியா அந்த எல்லாத்தையும் பார்க்கும்போது எதுக்கா தெரியுமா? ஆத்மாவையும் கற்ப கனிகளையும் இருந்து பாவத்தை போக்க. பொருத்தனை எதுக்கு? எனக்கு ஆத்மாவுடைய பாவத்தையும் போக்கும், என்னுடைய கர்ப்பக்கனிகள், அதாவது என்னுடைய தலைமுறையின் பாவமும் போக்கணும்னா பொருத்தனை தேவை. அடுத்தது மனத்தாழ்மையை நான் கற்றுக்கொள்ளணும்னா பொருத்தனை தேவை. இப்போ எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கையில நான் யோசிப்பேன், ஒரு நாள் வண்டிப்பெரியாளர் மட்டும் அல்ல, நான் ஊழிய பாதையில இருக்கும்போது, அதாவது ஆஹ் நான் ஊழியத்துக்கு இறங்கின காலகட்டங்களில் நாங்க இந்த வெக்கேஷன் லீவு ரெண்டும் ஒரு ஒன்றரை மாசம் வரோம் பைபிள் காலேஜில். அதனால எல்லாமே வீட்டில் இருந்தா எங்களுக்கு நிம்மதி இருக்காது. ஆஹ் வீடு எங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் பாரமானதா இருக்கும். அதனால நான் என்ன செய்வேன்னா, ஒரு மொக்க மொக்க ஃபோன், அதாவது மொக்க ஃபோன் இல்லை, அதாவது சும்மா நானா ஒரு பாக்ஸை வாங்கி பாக்ஸுக்குள்ள ஸ்பீக்கரை வச்சு அதுக்கு பேட்டரி கிட்டரி எல்லாம் வச்சு ஒரு சின்ன ஆம்பிளிஃபயர் சுற்று குறைஞ்சது ஒன்று எடுத்து வச்சு அதை வச்சுக்கிட்டு ரோடு ரோடாக போய் நின்றுக்கிட்டு நிச்சயம். நான் வந்து ராமாபுரம், அதாவது சென்னையில் ராமாபுரம் எல்லாருக்கும் தெரியும், எங்க எம்ஜிஆர் தோட்டம், அங்கே இருந்து ஆரம்பித்தேன். அது ஒரு வருஷம் இல்லை, மூணு வருஷம் அப்படி தொடர்ந்து நினைச்சிருக்கேன், செய்திருக்கிறேன். அப்படி நாங்கள் அந்த ஊழியத்தை ஆரம்பிக்கல, யாரும் வீடு வீடு ஒண்ணுமே இருக்காது. நாங்கள் எங்கே போவோம், அங்கங்கே ரோட் சைடில் ரெண்டு மூணு நாள் எல்லாம் நாங்க என்ன செய்திருக்கிறோம், ஆஹ் இந்த ரோட்ல கடையெல்லாம் பூட்டின அப்புறம் அந்த வராந்தால எல்லாம் படுத்திருக்கிறோம். காலையில போய் குளம் குட்டைகளை தேடி குளிக்கிறது, காஞ்சிபுரம் வரைக்கும் நடந்து வந்திருக்கோம். அந்த ஊழிய நாட்களை நான் நினைச்சு பார்ப்பேன். அந்த ஊழிய நாட்களில் எங்களை ரோட்டு வீதியில தான் படுக்க, யாரும் எங்களை கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனா சில நாட்கள்ல அற்புதங்கள் நடக்கும், நிறைய ஆஹ் ஆட்கள் ஏதாவது தருவாங்க. அப்ப நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இங்க வந்து மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுகிறது எப்ப வரும்னா இந்த பொருத்தனைகளில உண்மையா இருக்கும் போதுதான். அப்போ இது இது சாட்சியை உருவாக்கும். இது நமக்குள்ள என்னது கற்பக்கனிகளின் பாவத்தை நீக்குவதுக்கு தான் பொருத்தனை பண்றோம்னு சொல்றோம், சமாதானத்தை நிலைநிறுத்தோம்னு சொல்றோம். இப்ப அதுக்கிட்ட எல்லாம் நான் போய் அந்த நன்றி அறிதலை எப்படி அது உருவாக்கும் அப்படின்னு சொல்றேன். அதாவது அன்னைக்கு இப்படி தெருவெல்லாம் கிடந்தவன் வண்டிப்பெரியால வரும்போது வெறும் ஒரு பெட்டியோட வந்தவன், இது ஏதாவது எனக்கு சொந்தமா, சும்மா போனாலும் எப்படி போனாலும் இந்த ஊர்ல நான் இருக்கிற இப்ப இருக்கிற இடத்துல பாலப்பழம் சும்மா எப்படியும் ஒரு ஒரு கோடியை கொண்டு வந்தது. அங்க சும்மா போனாலும் ஐம்பது ஒன்னரை கோடி ஆஸ்தி யாருக்கிட்ட இருந்து வந்தது? நான் சம்பாதிச்சேன். ஒருவேளை அப்பம் கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருந்தா கூட பரம்பரை சொத்து அப்படின்னு சொன்னா கூட எங்க அப்பனோ கெட்ட சுபாவம் கொண்டவர், அவருக்கு பிடிக்காதுன்னு கொடுக்க மாட்டேன். என்னை ஏற்கனவே பிடிக்காது, ஒரு கட்டில தராத ஒரு மனுஷன். இனி அவருக்கு பூமியில ஏறி இருந்து இப்படி ஒரு கட்டடம் போட அப்படின்னு சொன்னா நான் எத்தனை நன்றி சொன்னா ஒண்ணு முடியுமா? ஒண்ணு யோசித்து பாருங்க. தேவன் செய்கிறத நான் இருபத்தி நாலு மணி நேரமும் it's all nothing is me, எனக்குள்ளது இல்லையே உமக்குள்ளதான். உம்முடைய கிரியை உம்முடைய செய்கைகளை நான் என்ன செய்யறேன், சாட்சி வைக்கிறது தானே. ஆனா நம்ம என்ன நினைப்போம், ஓ இப்ப வர வீணா அந்த காரு கிடக்கும் பைக்கு கிடக்கும், நான் தெரியும் பைக்கு புல்லட் ஓடவே இல்லை, அது ஸ்கூட்டி எடுத்து நான் ஊருக்கு ஓடிருக்கேன். ஏன்னா எல்லாமே எல்லாம் கத்த தந்திருக்கிறார், பிரயோஜனப்படுத்த முடியல. அதுக்குள்ள வேலைகள் உருவாகல, ஓட்டங்களுக்கு அதுக்குள்ள சூழ்நிலைகள் வரல, ஆனா நோவு இருக்கும். எல்லாமே ஆண்டவரால பெற்றுக்கொண்டேன். எப்பவும் சொல்லுவேன், நான் நான் ஜெபிக்கிறேன்னா ஒரு பொருள் வேணும்னு சொன்னா ஆண்டவர் இது தந்தா அங்க போற அளவு ஒளிஞ்சுவேன், இங்க போற அளவு ஒளிஞ்சுவேன், இங்க ரோட்ல நான் சாட்சி சொல்லுவேன், அந்த பொருளை வாங்கி இப்படி சாட்சி சொல்லுவேன் எல்லாம் சொல்லுவேன்.
ஆனா அது தடைபடும் போது அதை யோசிக்கவும் செய்யும். எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, துதியில உண்மை இருந்தா மட்டும்தான் உன்னுடைய ஆராதனையினால இன்னொரு காரியம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். அது எங்க இருக்கு? சங்கீதம் அறுபத்தஞ்சு எட்டுல தான் இருக்கு. நீ வாசித்த அந்த சங்கீதத்துல பாரு, கடையாந்தரங்களை கடையாந்தர இடங்களில குடியிருக்கிறவர்களுடைய அடையாளங்களின் நிமித்தம் பயப்படுகிறவர்களும் கண்மலையின் சாரி காலையிலும் மாலையிலும் நினைச்சுவார்கள், களி கூறுவார்கள் சொல்லியிருக்கு. அப்படின்ற அடையாளங்களை காண காண அந்த பயம் சொல்றது என்னது? அன்பினால் ஏற்படுகிற பயம். எவ்வளவு அற்புதம் செய்கிற ஆண்டவரை நான் எப்படி மறந்துட்டு வாழ முடியும்னு அந்த பயம் இல்லாம சமாதானம் நிர்ணயத்திற்கு வைக்கிறாரு. கற்பக்கனிகளுக்கும் தன்னுடைய ஆத்மாவுடைய பாவத்தை போக்குறாரு, மன தாழ்மையை கற்றுத்தராரு. அடுத்தது என்ன செய்கிறாரு? சந்தோஷத்தை நிலைநிறுத்துகிறார். அடுத்தது கடைசியா அதே இதுல வருஷம் வருஷத்தை நன்மையினால நிறைக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தோம், சமாதானத்தை பொறாமை, இதெல்லாம் ஆராதனைக்கு பிறகு வரக்கூடாது. இருதயம் தெளிவடைய, இருதய தெளிவோடு சமாதானம் இருக்கு, சமாதானத்தை நிலைநாட்டி இருக்கிறாரு. அப்போ இது ஆராதனையில இருந்து வருகிற ஆராதனை, வெறும் ஆராதனை இல்ல, பொருத்தனையோடு கூடிய ஆராதனை. ஆஹ் இனி ஒரு காரியம் கூட சொல்லிடுறேன். அதுல எழுதியிருந்தது, பாவிகளுடைய கூட்டத்துல ஆராதனை இல்லை, பொருத்தனை இல்லை, அவ்வளவுதான். சுருக்க கருத்தை மட்டும்தான் உங்களுக்கு சொன்னேன். அதை நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு புரியும். அவ ஜனத்துக்கு மத்திய, எந்த ஜனத்துக்கு மத்தியில? விசுவாசிகளும் பரிசுத்தத்தையும் காக்கிற ஜனத்துக்கு மத்தியில தான் உன் பொருத்தனையினால் உண்டாகுகிற அந்த மேன்மைகளையும் அவருடைய கிரியைகளையும் அதனால உண்டாகிற என்னது அந்த சமாதானத்தையும் அதனால உண்டாகிற அந்த பாவம் பாவம் போக்கும் வல்லமையையும் அதனால உண்டாகிற மனத்தாழ்மையின் தன்மையையும், மனத்தாழ்மைக்கு தான் சொன்னேன். அதாவது இதெல்லாம் இருந்த உடனே பெருமை வரக்கூடாது. ஆஸ்தி இருக்கலாம், ஐஸ்வர்யம் இருக்கலாம், பெருமையே வரக்கூடாது. அதை ஆராதிக்க பொருத்தனை செய்து ஆராதிக்கிறோம்னு பெருமை கூடாது. எவ்வளவு உலகத்தையே இப்ப ஆபிரகாமுக்கு ஒரு ஒரு ராஜாவுடைய ஒரு நிலை, சோதோமுக்கு எதிராக யுத்தம் பண்ண போற அளவுக்கு ஒரு ராஜ தன்மையை அவர் புரிந்த கூட அவர்கிட்ட பெருமை கிடையாது. ஆனா இன்னைக்கு பாரு, ஒண்ணுமே இல்லை. ஒரு ஜெபம் பண்ண தெரிஞ்சா பெருமை, பாட தெரிஞ்சா பெருமை, ஆஹ் பின்ன என்னது ஏதோ ஒண்ணு செய்ய தெரிஞ்சோன்னு பெருமை வந்துடும். அது மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுகிறது. உனக்கு எவ்வளவு ஆஸ்தி வந்தாலும், எவ்வளவு தாளந்து இருந்தாலும், எவ்வளவு அப்பதான் இந்த ஆராதனையுடைய ரியாலிட்டி உண்டாகும். நீ ஆராதனையுடைய யாரும் என்னமோ ஆராதிக்கலன்னு உண்மை, அதுல எந்த சந்தேகம் இல்லை. நம்ம ஆராதனைகள் எல்லாம் இப்படிப்பட்ட ஆராதனை அல்ல. சங்கீதக்காரன் சொல்லுகிற ஆராதனை நம்ம கையில இல்லவே இல்லை. அப்படி செய்திருந்தால் அந்த ஆராதனை நம்மகிட்ட இருந்தா நம்ம நமக்கு வருஷங்கள் நன்மையினால நிறைக்கப்பட்டிருக்கும். அது அதாவது திருப்தி, ஆராதனையில ஆலயத்தின் திருப்திங்கிறது ஒரு மனுஷனுக்கும் இன்னும் வரல. நான் எனக்கே வரல, எப்படி மற்றவங்களுக்கு வரும்? ஆலயத்துக்குள்ள என்ன திருப்தி அடைவார்கள்? அவர்கள் ஆலயத்துக்குள்ள திருப்தி அடைகிற காரியம் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, முதலாவது தொழுகையில சொன்னா நான் சாஷ்டாங்கம் சொல்லியிருக்கேன். அது வேற. அந்த ஆலயத்துல ஒரு மனுஷனுக்கு திருப்தி வந்தால் அந்த திருப்தி ஆலயத்தினால் ஒரு திருப்தின்னு சொல்றது என்னது? அது மூணு காரியங்களை தான் உருவாக்கும். ஒண்ணு, அது ஆஹ் நமக்குள்ள சந்தோஷத்தை உருவாக்குது. இன்னொன்னு என்னது? நீதியை உருவாக்குது. இன்னொன்னு சமாதானத்தை நிலை. இது மூணு தான் ஆராதனையினால வரணும். ஆராதனையில சந்தோஷம் வேணும், ஆராதனையில நிஷ்கலங்கதை வேணும், ஆராதனையில என்ன வேணும்னு சமாதான ஸ்டெபிலிட்டி வேணும். அதாவது பீஸ் ஆஃப் ஸ்டெபிலிட்டி, அதாவது நிலையான சமாதானம். ஆலயத்துக்கு எதுக்கு போறோம்? அங்க நான் வண்டி எங்கிட்டுக்கிட்டு ஆஹ் கல்லாப்பறையில இருந்தோம், மேல குரிசி மொட்டையில இருந்தோம், இங்க இறங்கி ஓடி, அது போல மற்றவங்க அப்படி இப்படி பக்கத்துல வரலாம். ஆனா ஓட எல்லாம் ஓடி ஓடி எதுக்கு வர்றோம்னு உள்ள அறிவு இருக்கணும். என்ன நோக்கத்தோட வர்றோம்? இந்த மூணு காரியம்தான். ஆராதனையில ஒரு சந்தோஷம் இருக்கு, அதை நாம் விட்டுறக்கூடாது. அதனாலதான் ஓடுறோம். அங்க வாளாடி இது மங்களார்ல இருந்து வண்டி ஏறி, டைம்ல இருந்து வண்டி ஏறி, எதுக்கு வர்றோம்? ஆராதனையும் சந்தோஷத்தை. ஆனா நம்ம நினைப்பு வேற. ஆராதனைக்கு எதுக்கு வரோம்? எதுக்குன்னு சொன்னா முதல் சந்தோஷத்துக்கான, ரெண்டாவது
நீதி.
நீதி.
நீ குற்றமற்றவனாய் மாறணும். அதான் வாஞ்ச. கபடமில்லாத வாழணும். எப்பவும் நெகட்டிவ். நீ பாருங்க, நான் பதினொன்னு மணி பதினொன்னு பதினொன்னு பத்துக்கு கண்ணு முழிச்சேன். அடுத்தது ஒன்பது ஐம்பது, அவ்வளவுதான் எனக்கு தூக்கம். இனி அவ்வளவுதான். இனி ஒரு வேளை கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு அஞ்சே கால் வரைக்கும் தூங்க, அவ்வளவுதான். இப்ப இதுல நான் என்ன சொல்றேன், நான் அப்படியே இருந்து யோசித்து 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 ப்ரேயர் பண்றேன், இதை வாசிக்கிறேன், தியானிக்கிறேன். ஆனா என்ன குற்றப்படுத்திட்டு இருக்கு நிறைய காரியம். நெகட்டிவ், எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் பேசுறேன், எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் வியூஸே கொண்டு வைக்கிற. கொஞ்ச நாளா இப்ப குற்றப்படுத்திட்டு இருக்கிற என் ஆத்மாவுக்குள்ள. ஏன் தெரியுமா? நீதி இன்னும் முளைக்கல. நீதியும் சமாதானம் ஒண்ணே ஒண்ணு மொத்தம் செய்யும் ஆராதனையில பொருத்தனை இருந்தா பொருத்தனையை செலுத்துகிறது எதுக்குன்றதும் தெரிஞ்சுக்கிடணும். பொருத்தனை செலுத்தாம போனா பாவியாகுன்னு சொல்லிட்டு பிரசங்கில சொல்லி இருக்கு. நீ பாவியாகாம இருக்கணும்னா பொருத்தனை செலுத்தணும். பொருத்தனை செலுத்தும் போது என்னெல்லாம் உண்டாகும் உள்ள அறிவும் நமக்கு இருக்கணும். பொருத்தனை இல்லாத ஒரு ஆராதனை ஆராதனையே கிடையாது. ஆராதனை செய்து முடிச்சுட்டு வந்தா எப்படி இருக்கணும்? எனக்கு சமாதானம் இருக்கணும், எனக்கு நீதி இருக்கணும், எனக்கு என்ன இருக்கணும்?
சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆஹ் உள்ள நுழையும் போது சந்தோஷம் இருக்கும். இனி அதெல்லாம் எல்லாருமே மறந்துட்டு இருக்கிறோம். ஆராதனை என்னதோ கஷ்டப்பட்டு வந்து என்னதோ பெரிய வேலையில உட்காந்து ஆராதனை, அந்த place of worship is a place of joy. அது சந்தோஷத்தினுடைய இடம். ஐயா எங்க போனாலும் எனக்கு கிடைக்காத சந்தோஷம் இந்த ஆராதனையில கிடைக்கும். அதுக்காக வந்து எங்க ஐயா வந்திருந்து விட்டு காலையும் நீட்டி கையையும் நீட்டி நீ இருக்க இருப்ப பார்க்கும்போது எங்க சந்தோஷம் இருக்கு. அதனால ஆராதனையின் சங்கீதத்துல என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, வாழ்க்கையில ஆராதனை கொண்டு வருகிற நன்மைகள் என்னன்னு உள்ளத இப்ப பார்த்தோம். சந்தோஷம் முதலாவது சந்தோஷம், ரெண்டாவது அது நீதியினுடைய ஜீவிதம், மூணாவது அது என்னது கிருபை, இந்த சமாதானத்தை நிலைநிறுத்துகிறது. போன ஒரு வாரம் ஆராதிச்சேன், சமாதானமா இருந்தேன். இந்த வாரம் ஆராதிக்கிறேன், சமாதானமா இருப்பேன். அடுத்த வாரம் ஆராதிக்க போவேன், சமாதானம் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். That assisting the uh, peace in my life. உன் வாழ்க்கையில நிலையான ஒரு சமாதானத்தை உருவாக்க ஆராதனத்தை. சும்மா ஓடி வந்தேன், ஆராதிச்சேன் போனேன், ஆராதிச்சேன் போனேன். ஐயோ எனக்கு காய்ச்சல் தீரையில, எனக்கு நோய் தீரையில, எனக்கு வியாதி தீரையில, எனக்கு வீட்டுல உள்ள பிரச்சனை தீரையில, பக்கத்து வீட்டுக்காரனுடைய போராட்டம் தீரையில. That means you are not worship. பொருத்தனை இல்லை, நன்றி அறிதலும் இல்லை, உண்மையும் இல்லை. அப்ப இதெல்லாம் தான் நம்ம யோசிக்கணும். Why it's all?
நான் இப்ப இவ்வளவு நேரம் இருந்ததுல நெகட்டிவ் நெகட்டிவ் எப்ப பார்த்தாலும் நீ எதிர்மறையாய் பேசிக் கொண்டிருக்கிறாய், எதிர்மறையின் சிந்தனை கொண்டிருக்கிறாய். How can you enter the in my presence சொல்ற? நீ எப்படி எனக்குள்ள பிரவேசிக்க முடியும்? எதிர்மறை சிந்தனை உன் ஜீவிதத்தை வாட்டி கொண்டிருக்கிறது. எப்பவுமே நெகட்டிவ் தாட், எப்பவுமே அது தப்பு, இது தப்பு, அங்க தப்பு, இங்க தப்பு, அங்க தப்பு, இந்த தப்புன்னு சொல்லி எவ்ரிவேர் இந்த லைஃப் அப்படி சுத்தி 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 தப்பு அப்படி எடுத்து அப்படி புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் கேட்கிற ஒரு காரியம், when you will correct yourself, நீ எப்போ உன்னை சரி பண்ண முடியும்? It's not my duty, it is your duty. தேவனுடைய வேலை இல்ல சரியாகிறது, சரிப்படுத்துகிறது. அவர் உதவி செய்கிறவர், சரிப்படுத்த வேண்டிய உன்னுடைய வேலை. ஆனா நம்ம என்ன செய்வோம்? அதையும் தெய்வத்துக்கிட்ட கொடுத்துருவோம். ஓகே, டைம் ஆகி போச்சு, ஜாமன்.